ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி மகரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வந்து மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி பொருந்தும். இப்போ மகரத்துக்கு இப்போ குரு பெயர்ச்சி ஆனால் ஒரு வருஷம் 6ஆம் இடம் எதிரி ஸ்தானத்தில் இருக்கும். அப்போ இந்த குரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் எதிரி குரு. அது என்னங்க எதிரி குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்துல ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் 6ஆம் இடம். அது எப்படின்னா, நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான வில்லங்கங்கள் எல்லாம் வாழ்க்கையில ஒருத்தருக்கு வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம். ஸோ அந்த 6ஆம் இடத்துல தான் இப்போ குரு போறார். ஸோ இப்போ 6ஆம் இடத்துல இந்த எதிரி குரு போறதுனால பிரச்சனை அதிகம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மகரத்தை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகத்தை தான் இந்த குரு பகவான் கொடுப்பார். அது என்ன விபரீத ராஜயோகம் அப்படின்னா, மகரத்துக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டு அதிபதி, விரையாதிபதி. ஸோ அவரு 6ஆம் வீட்டில் மறையிறது மிகப்பெரிய ராஜயோகம். அதுதான் விபரீத ராஜயோகம். 12ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டில் மறையிறது தான் பெரிய ராஜயோகம். ஸோ அதனால இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் டெஃபினட்டாக ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு குரு பகவான் முழுக்க சப்போர்ட். இவ்வளவு நாள் உங்ககிட்ட இருந்த கடன் இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சீக்கிரம் சரியாகும். ஹெல்த் இஷ்யூஸ்க்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடச்சி உடம்பு சரியாகும். அதே மாதிரி கடன் தொல்லையில் மாட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய செலவு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடன் அடைக்கிறதுக்கு அடுத்த ஒரு ஆண்டு காலம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சில பேர் ஏதோ ஒரு வழக்கில் இருக்காங்க, ஏதோ வழக்கு போட்டிருக்காங்க, ஏதோ ஒரு சொத்து கேஸ் ரொம்ப வருஷம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ முடிவுக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது குறிப்பாக உங்களுக்கு சாதகமாகவே முடிவுக்கு வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எதிரிங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுவார். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை திருஷ்டி ரொம்ப முக்கியம். அந்த குரு 6ஆம் வீட்டுல இருந்து 5ஆம் பார்வையா 10ஆம் வீட்டை பார்ப்பார். 10ஆம் வீடுனா என்ன அப்படின்னா, அதுதான் தொழில் பாவம், தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். ஸோ 10ஆம் வீடை குரு பார்த்துட்டாலே தொழிலில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவீங்க. இவ்வளோ நாள் வேலை இல்லாத மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லபடியாக வேலை. இப்போ சுமாரான ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு அதை விட பெட்டர் ஜாபு, ஒரு நல்ல ப்ரொமோஷன், சேலரி ஹைக்கு அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். சில பேர் ஃபாரின் போகணும், ஆன்சைட் போகணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, குரு 10ஆம் வீட்டை மட்டும் இல்லை, தன்னுடைய ஏழாம் பார்வையால் 12ஆம் வீட்டையும் பார்க்குது. ஸோ 10ங்கிறது தொழில், 12ன்றது வெளிநாடு பயணங்கள். ஸோ அதனால் இது ரெண்டுத்தையும் குரு பார்க்கறதுனால தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாடு போகிறதுக்கு, அயல்நாடு போகிறதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஏற்படும். குரு எந்த விஷயத்தை எந்த வீட்டை பார்க்குறாரோ அங்கே எல்லா இடத்துலையும் வளர்ச்சியை முழுக்க கொடுப்பார். ஸோ தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி. ஒரு பிரான்ச் வச்சு நடத்துகிறவங்க இன்னும் 2 பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் விரிவடையும். ஸோ இதெல்லாம் 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால நடக்கக்கூடிய விஷயம். அடுத்தது குருவோட பார்வை 12ஆம் வீடு. 12ஆம் வீடு வந்து நான் சொன்ன மாதிரி அயல்நாட்டு பயணத்தையும் கொடுக்கும். சில பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் 12ன்றது விரயஸ்தானம். ஸோ விரயஸ்தானத்தை குரு பார்க்கறது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லது. ஏன்னா இவங்களுக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதியே குரு, தன்னோட வீட்டையே குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய கடன்ல இருந்து உங்களை காப்பாற்றுவார். இவ்வளோ நாள் வந்து நிறைய செலவாயிட்டு இருக்கும். இந்த செலவெல்லாம் அடுத்த ஒரு ஆண்டு காலம் பெரிய லெவலில் கட்டுப்படும். பெருசாக வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ இம்ப்ரூவ்மெண்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில் செலவுல இருக்கும். அதே மாதிரி குருவுடைய இன்னொரு திருஷ்டி, அவருடைய இன்னொரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டில் வரும். அது என்ன அப்படின்னா அதுதான் தனஸ்தானம். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அதை வாக்குஸ்தானம் அதெல்லாம் சொல்லுவாங்க 2ஆம் வீடு. ஸோ அந்த 2ஆம் வீட்டில் குருவுடைய 9ஆம் பார்வை விழுறதுனால தன வருவாய் அதிகரிக்கும். பணம் எப்பயும் கையில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கேருந்து பணம் வருது, எப்படி வருது ஒன்றுமே தெரியாது. ஆனால் பணம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தனஸ்தானத்தில் பார்க்கறது பண வருவாயை கொடுக்கும். அது மட்டும் அல்லாது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா புத்திர பாக்கியம் கொடுக்கும் சில பேருக்கு. ஏன்னா அது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கறதுனால குடும்பத்தை வளர்த்து விடுவார். ஸோ கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சில பேர் கல்யாண ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் விரிவடையும். ஸோ கல்யாணம் ஒருத்தர் பண்ணாலே ஃபேமிலியில் வந்து இன்னொரு பர்சன் எக்ஸ்ட்ராவாக வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி விரிவுபடுத்துறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய குடும்பத்தையும் சரி உங்களுடைய தனத்தையும் சரி விரிவுபடுத்தும். அது தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால ஆல்ரெடி ஒரு இன்கம் வருது அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் ஆஃப் இன்கம் இன்னும் 1-2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போனீங்கன்னா அந்த மாத சம்பளம் மட்டும் உங்களோட வருமானம். இப்போ அந்த ஒரு வருமானம் மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது, இப்போ ஒரு வீடு கட்டி வாடகை கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு இன்கம் வரும், ரெண்ட் வரும். அதே மாதிரி ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஷேர்லாம் கொஞ்சம் வாங்கி போடுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஏதாவது டிவிடன் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஆஃப் இன்கம் எல்லாம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த எதிரி குரு மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை தான் டெஃபினட்டாக கொடுப்பார். சரிங்களா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.